இருந்து வீட்டிற்கு கொண்டு வருவார்கள். வீட்டிலே ஒரு கட்டிலை படுக்க வைப்பார்கள். இந்த நிலை எனக்கும் உங்களுக்கும் தான் கண்ணியத்துக்குரியவர்களே. படுக்க வைத்து நம்முடைய குடும்பத்தார்கள் எல்லாம் எம்மை பற்றி புகழ்ந்து அழுது கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தி கண்ணீர் மழைகளை கொடுத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய கேள்விக்கு எதற்கும் என்னால் பதில் சொல்ல முடியாது. ஜனாசாவாக மாறியிருப்பேன். என்னுடைய நாவுகளை என்னால் அசைக்க முடியாது. இங்கே இங்கு இது நடந்து கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய உயிரை நல்ல மலக்குகள் வானத்திலே அழைத்து சென்று 7 வானத்திற்கு மேல் என் உயிரை அழைத்து செல்லுவார்கள். இந்த பூமியில் நான் நல்லவனாக வாழ்ந்தால், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு கட்டுப்பட்டு இருந்தால், இல்லை என்றால் 7 வானத்திற்கு அழைத்து செல்லாமல் முதல் வானத்திலேயே எனக்கு அனுமதி மறுக்கப்பட்டு இந்த பூமியிலே தூக்கி வீசப்பட்டு விடுவேன். பூமியிலே விழுந்து கிடப்பேன். எல்லோர்களையும் அழைப்பேன். அந்த அழைப்பிற்கு யாரும் பதில் கொடுக்க மாட்டார்கள். அதற்கு பிறகு சிறிது நேரம் என்னுடைய குடும்பத்தார்கள் அழுதுவிட்டு என்னை குளிப்பாட்டுவதற்காக எடுத்துச் செல்லுவார்கள். நிலைமையை கொஞ்சம் கண்களுக்கு முன்னால் கொண்டு வந்து பாருங்கள். குளிப்பாட்டுவார்கள். எந்த மானத்தை, எந்த என்னுடைய உடம்பை அழகுபடுத்தி ஆடைகளை கொண்டு அழகுபடுத்தினேனோ அந்த உடம்பை மக்களுடைய பார்வைக்காக நிர்வாணமாக ஆக்கி விடுவார்கள். மக்கள் எல்லாம் என்னுடைய உடம்பில் கை வைத்து குளிப்பாட்டிக் கொண்டிருப்பார்கள். ஆண்களுக்கு ஆண்கள் என்று, பெண்களுக்கு பெண்கள் என்று ஒவ்வொருவரும் என்னுடைய ஈ உட்கார்ந்தால் கூட தட்டி விடுவேன். ஆனால் எந்த தட்டும் எந்த ஒரு தடையும் அதற்கு விதிக்க முடியாது. என்னுடைய எல்லா இடங்களிலும் அவர்கள் கை வைத்து என்னை குளிப்பாட்டி என்னை ஒரு வெள்ளை துணியால் அவர்கள் சுற்றுவார்கள். சுற்றி முடித்ததற்கு பிறகு உறவினர்கள் பார்ப்பதற்காக, பெண்கள் பார்ப்பதற்காக என்னுடைய முகத்தை கடைசியாக அவர்கள் திறந்து வைத்திருப்பார்கள். அவ்வளவுதான் இந்த உலகம் என்னை கடைசியாக பார்க்கும் இந்த உலக வாழ்க்கையிலே. அதற்கு பிறகு என்னை யாரும் தோண்டி பார்க்க முடியாது. அதற்கு பிறகு எந்த பெற்றோரும் என்னை பார்க்க முடியாது. எந்த பிள்ளைகளும் என்னுடைய முகத்தை பார்க்க முடியாது. பெண்கள் எல்லாம் வீட்டின் வாசல் வழியே வந்து என்னுடைய வழி அனுப்புவார்கள். ஆண்களாக இருந்தால், என் பெற்றோர்களாக இருந்தால், என் பிள்ளைகளாக இருந்தால், என் உறவினர்களாக இருந்தால், என்னை நேசித்தவர்களாக இருந்தால் என்னை பின்தொடர்ந்து வருவார்கள். என்னை பின்தொடர்ந்து கலிமாவை கூறிக்கொண்டு என்னை கொண்டு சென்று கொண்டிருப்பார்கள். நல்ல ஆத்மாவாக இருந்தால் என்னை விரைவாக கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லுவேன். பாவமுள்ள ஆத்மாவாக இருந்தால் எங்கே என்னை கொண்டு செல்கிறீர்கள், என்னை விடுங்கள், காப்பாற்றுங்கள் என்று கதறுவேன். யாரும் அந்த அழைப்பிற்கும் பதில் கொடுக்க மாட்டார்கள். அதற்கு பிறகு பள்ளிவாசலில் என்னுடைய ஜனாசாவை கொண்டு செல்லுவார்கள். எனக்கு பின்னால் இமாம் இருந்து தொழுகை நடத்துவார். என்னுடைய பிள்ளையோ என்னுடைய உறவினர்களோ வந்து அறிவிப்பார், என் தந்தையோ தாயோ ஏதாவது உங்களுக்கு பாவம் செய்திருந்தால், ஏதாவது உங்களிடத்திலே கடன் வாங்கி இருந்தால் அதை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று, அல்லாவிற்காக அதை பொருத்திக் கொள்ளுங்கள் என்று கண்ணீர் மல்க என் பிள்ளையோ உறவினர்களோ எனக்காக பேசுவார்கள். அதற்கு பிறகு என்னுடைய ஜனாசாவை முன்னால் வைத்து மக்கள் எல்லாம் 4 தக்பீர்களை கூறி தொழுகை நடத்துவார்கள். அதற்கு பிறகு எனக்காக துஆவை செய்துவிட்டு என்னுடைய ஜனாசாவை சுமப்பதற்காக போட்டி போட்டுக் கொள்வார்கள். போட்டி போட்டுக் கொண்டு கபருஸ்தானுக்கு கொண்டு செல்லுவார்கள். அங்கே எனக்காக ஒரு கபரின் குழி வெட்டப்பட்டிருக்கும். 6 அடியிலே இருக்கும். அங்கே சொகுசான வாழ்க்கைக்குரிய இடமோ, அங்கே நல்ல வசதியான வாழ்க்கையோ, அல்லது என்னுடைய வீட்டிலே என்னுடைய பெற்றோர்கள் என்னை கவனித்தார்கள் அப்படிப்பட்ட அழகான அறையோ அது அல்ல.
மண்ணாலான அறை, அங்கே புழுக்கள் இருக்கும், அங்கே பாம்புகள் இருக்கும், அங்கே இருட்டு இருக்கும், அங்கே இருள் இருக்கும். எந்த வெளிச்சமும் அமைக்கப்படாது, எந்த பாதுகாப்பும் அங்கே போடப்படாது. என்னுடைய ஜனாசாவை மண்ணின் மேல் வைத்து பார்ப்பவர்கள் எல்லாம் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அழைப்பு விடுக்கப்படும். ஆண்களாக இருந்தால் எல்லோரும் வந்து என்னுடைய முகத்தை பார்ப்பார்கள், எல்லோரும் என்னுடைய முகத்தை பார்த்து அழுது கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்திலே பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கடைசியாக என்னுடைய முகம் மூடப்படும். அவ்வளவுதான், வேறு யாரும் அதற்கு பிறகு என்னை பார்க்க முடியாது. என்னை என்னுடைய தந்தையாக இருந்தாலும், நான் பெற்ற பிள்ளையாக இருந்தாலும், அல்லது என்னுடைய உறவினர்களாக இருந்தாலும் என்னை கபருக்குள்ளே வைப்பார்கள். கபருக்குள்ளே வைத்து எல்லோர்களும் மண்களை என் மீது தேறி விடுவார்கள். என் மீது தூசி பட்டால் கூட கவலைப்படக்கூடிய என் பிள்ளை, என் மீது ஏதாவது மண் விழுந்தால் கூட அதை தட்டிவிடக்கூடிய என் பிள்ளை என் மீது மண்ணை போடுவார், என் மீது மண்ணால் மூடுவார்கள். என்னை மண்ணால் மூடிவிட்டு சிறிது நேரம் அங்கே நின்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்துவிட்டு அவ்வளவுதான். என் உறவுகள், நான் பார்த்து வளர்ந்த உடம்புகள், நான் இல்லாமல் அவர்களால் இருக்க முடியாது என்று உலகத்திலே கூறிய உறவுகள் எல்லாம் என்னை விட்டு என்னை தனியாக வைத்துவிட்டு அந்த இருட்டின் அறையிலே என்னை அடைத்துவிட்டு அல்லாஹ்வை முன்னோக்கி என்னுடைய முகத்தையும் வைத்துவிட்டு சென்று விடுவார்கள். அங்கே என்னுடைய தொடர்பு அல்லாஹ்விற்கும் எனக்கும் என அமைக்கப்படும். அவ்வளவுதான் என் உலக வாழ்க்கை, அவ்வளவுதான். யாருக்கு இல்லை இந்த நிலைமை? யாரால் மறுக்க முடியும் இந்த நிலைமை எனக்கு இல்லை என்று கண்ணியத்துக்குரியவர்கள்? ஆனால் மறந்து வாழ்கின்றோம். ஆனால் இதை தெரிந்து அலட்சியப்படுத்திக் கொண்டு வாழ்கின்றோம். அதற்கான தயாரிப்புகள் எம்மிடத்திலே இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையை நாம் கழித்துக் கொண்டிருக்கின்றோம். வந்தால் அழுகின்றோம் அல்லாஹ்விடத்திலே, அல்லாஹ் கொஞ்ச காலம் அவகாசம் கொடு, நல்ல அமல்களை செய்து வந்து விடுகிறேன், நல்ல சதக்காவை கொடுத்து வந்து விடுகிறேன் என்று. அவ்வளவுதான் கண்ணியத்துக்குரியவர்களை வாழ்க்கை. அதற்கு பிறகு வருவார்கள், இரண்டு மலக்குகள் வருவார்கள். நல்ல உயிராக இருந்தால் நல்ல மலக்குகள், பாவமான உயிராக இருந்தால் பாவமுடைய மலக்குகள் வந்து கேட்பார்கள், மன் ரப்பு, யார் உன்னுடைய இறைவன்? நான் ரப்பை வணங்கி இருந்தால், அவனுக்கு மட்டுமே வணக்க வழிபாடுகளை செலுத்தி இருந்தால் சொல்லுவேன், ரப்பி அல்லாஹ், என் இறைவன் அல்லாஹ். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுப்பானாக. இரண்டாவது கேட்பார்களோ, மா தீனுக், உன் மார்க்கம் என்ன, எந்த வழியை பின்பற்றி வந்தாய்? அல்லாஹுடைய மார்க்கத்தை பின்பற்றி இருந்தால், குர்ஆன் சுன்னாவை என் வாழ்க்கையாக்கி இருந்தால் சொல்லுவேன், தீனியல் இஸ்லாம், என் வழி அல்லாஹுடைய மார்க்கமாகிய இஸ்லாம். மூன்றாவதாக கேட்பார்கள், இந்த தூதரை உமக்கு தெரியுமா என்று உருவம் காட்டப்படும். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியுமா உனக்கு? யார் இவர்கள் தெரியுமா? இவர்கள்தான் அல்லாஹுடைய நேசர், என்னுடைய விருப்பத்திற்குரிய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளவுதான். நம் கனௌமத்தில் அரூஸ், புதுமகன் உறங்குவது போல நீ உறங்கு என்ற அழைப்பு விடுக்கப்படும். அவகாசம் கேட்பேன், யா அல்லாஹ் கொஞ்சம் அவகாசம் கொடேன், என்னுடைய தாய் தந்தையர்கள் இருக்கிறார்கள், பிள்ளைகள் இருக்கிறார்கள், அறிவித்து வந்து விடுகிறேன் கபருடைய வாழ்க்கை வெற்றி அடைந்து விட்டதென்று. இல்லையப்பா, நீ தூங்கி நிரந்தரமாக என்று எனக்கு அழைப்பு விடுக்கப்படும். மறுமை வரை உறங்கிக் கொண்டிருப்பேன். பாவமுடைய ஆத்மாவாக இருந்தால் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டிருந்தேன், ஆனால் அல்லாஹ்விற்கு வணக்க வழிபாடுகளை செலுத்தாமல் அல்லாஹுடைய அடியார்களுக்கு வணக்க வழிபாடுகளை செலுத்திக் கொண்டிருந்தால் யார் உன்னுடைய இறைவன் தெரியாது எனக்கு. எது உன்னுடைய மார்க்கம்? இஸ்லாம் தான், ஆனால் பின்பற்றி இருக்க மாட்டேன், தெரியாது எனக்கு. எது உன்னுடைய தூதர்? தெரியாது எனக்கு. அடிக்கப்படும் சம்பட்டிகளால் பாம்புகளால் சுழலப்படும் உன்னுடைய உடம்பு. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கபரிலே கொடுக்கப்படக்கூடிய பாம்பின் ஒரு மூச்சு காற்று இந்த பூமியிலே பட்டாலும் இந்த பூமியில் உள்ள புல் பூண்டுகள் எல்லாம் அழிந்துவிடும். அவ்வளவு பெரிய விஷமுள்ள பாம்புகளால் சுட்டப்படும். அல்லாஹ் நாடிய வரை எனக்கு கபருடைய வேதனை கிடைத்துக் கொண்டிருக்கும். இந்த இரண்டில் ஒன்றுதான் எனக்கு. ஒன்று சொர்க்கத்துடைய பூஞ்சோலை அல்லது நரகத்துடைய படுகொலி. நரகம் எனக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும் பாவி என்றால், கபருக்குள் சொர்க்கத்தின் காற்று வீசிக்கொண்டிருக்கும் நல்லவன் என்றால், சாலிஹானவன் என்றால். கண்ணியத்துக்குரியவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், என்ன தயாரிப்பை வைத்திருக்கிறீர்கள் அதற்காக? கபர்வாசிகளே அழைப்பார்கள், எதை சம்பாதித்து சென்றீர்கள் இந்த பூமியில்? செல்வத்தையா? இன்று அதற்கு வேறொருவர் சொந்தமாகிவிட்டார். உங்களுடைய வீடுகளையா, வசதியான வாழ்க்கையா? அது இன்று யாருக்கோ சொந்தமாகிவிட்டது. எந்த சொத்துக்களை சேர்த்து வைத்தீர்களோ அதற்காக உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் அடித்து உருண்டு கொண்டிருக்கிறார்கள். எந்த மனைவி உங்களுக்கென்று எண்ணிக்கொண்டிருந்தீர்களோ, இல்ல மாஷா அல்லாஹ், ஆனால் அந்த மனைவிமார்கள் கூட இன்று வேறு யாரையோ திருமணம் முடித்து விட்டார்கள். அப்பா, எதை சேர்த்து வைத்தீர்கள் இந்த உலக வாழ்க்கை?